ஏன் சித்தி வரல?
சித்திக்கு நிறைய வேலை இருக்கான், அதனால வரல. ஏன் நான் வந்தா பிடிக்காத உனக்கு?
ஐயோ, நான் அப்படியெல்லாம் சொல்லல. எனக்கு டிராபிக் அங்கிள்னா ரொம்ப பிடிக்கும்.
நிலா குட்டி, இந்த சித்தப்பா உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கு வேண்டாம்.
இவர் யாரு?
Traffic uncle.
டிராஃபிக் அங்கிளா?
நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
நிலா வா, என் கூட வா, வீட்டுக்கு போலாம்.
வேண்டாம், நான் டிராபிக் அங்கிளோட போறேன்.
சொன்னா கேட்கணும், வா.
சார், குழந்தை விட்டுருங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
வேண்டாம், எனக்கு தெரியும், வீட்டுக்கு கூட்டு போ, வா போலாம். வான்னு சொல்றேன் இல்ல? ஏய், வா.
சார், சார் வேண்டாம் சார்.
தள்ளி போடா அந்த பக்கம். ம், கத்தாத இரு.
நிலா குட்டி ஏன் அழுதுட்டு வருது?
நான் கூட்டம் வந்தேனே அழுகுறா.
அரவிந்தா எங்க? ஏன்டா அழற? நிர்மலா.
என்ன மாமா, ஏன் நிலா அழுதுட்டே வரா? என்ன நிலா? யாரு? பாலு சித்தப்பா டிராபிக் அங்கிள் அடிச்சிட்டாரு. நீ எதுக்கு அரவிந்த் நடிச்ச? என்ன சண்டை? அரவிந்த் எங்க?
நான் நிலாவை கூட்டு வரலான்னு போனேன், அவன் தடுத்தான். யாரு அவன்?
மேடம், சாவி.
ஏய், என்னையவா யாருன்னு கேட்ட?
Sorry sir.
Traffic uncle, அவளை தொடாத.
நிலா. நிர்மலா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நீ வேற நான் வேறன்னு எதுக்காக பிரிச்சு பேசிட்டு இருக்க? நிலா எங்க அண்ணனுக்கும் அக்காவுக்கும் பிறந்த பொண்ணு, மொத்தத்துல நம்ம பொண்ணு. இனிமே நம்ம ரெண்டு பேரும் சண்டை சச்சரவெல்லாம் மறந்துடுவோம். நீ நினைச்சா நம்ம ஒன்னா இருக்கலாம்.
ஏற்கனவே நீ இத பத்தி சொன்னப்போ நான் உனக்கு கொடுத்தனே, அது மறுபடியும் உனக்கு வேணுமா? என்னையும் நிலாவையும் வளைச்சிட்டா இந்த கோடிக்கணக்கான சொத்து அதானே நீ இப்ப போடுற மனக்கணக்கு? ம், சரிதானே?
நிறுத்துடு. என்னை பத்தி சரியா தெரியல உனக்கு.
தெரியும், நல்லாவே எனக்கு தெரியும். அதனால தான் நான் அப்படி பேசுறேன். முதல்ல வெளியே போடா. மரியாதையா சொல்றேன், இங்க இருந்து போ.
நீ தைரியமா இரு பாலு. எவ்வளவு முரண்டு பிடிச்சாலும் சரி, அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அது இல்லக்கா, அவ தனியா இருந்தப்பவே நம்மளால எதுவுமே செய்ய முடியல. இப்ப அந்த அரவிந்தன் வேற கூட இருக்கிறதுனால அவ ரொம்ப தைரியமா இருக்கா. ச்சே, பரதன் போட்ட பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாம போச்சு.
அரவிந்தன், அவனை வச்சு ஒரு விளையாட்டை ஆரம்பிப்போம்.
அவளும் ஒரு பொம்பளை தானே, அவ மனசுக்குள்ள அரவிந்த போயிடக்கூடாது. அத நடக்காம நம்ம பாத்துக்கணும்.
அரவிந்தனா? அவன் ஒரு பிரச்சனையே கிடையாது.
வரதா, நீ ராங்கா பேசுற.
அவனை நீ சாதாரணமா நினைச்சு தப்பா எடை போடாத. அவளுக்கு இப்போ அவ சொல்றதெல்லாம் தான் வேத வாக்கு.
என் அடி அவ இன்னும் மறந்திருக்கவே மாட்டான், நான் பாத்துக்கிறேன்.
பாலு, அந்த வேலையை நான் பாத்துக்கிறேன். அவளை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், போதுமா? அவகிட்ட இப்ப இருக்கிறது சில்லறை காசு இல்ல.
அது எத்தனை கோடியா இருந்தாலும் விட போறதில்ல. இந்த கோர்ட்டு கேஸு போலீஸ் எல்லாம் நம்ம கையில. அவ குடி இந்த குடியால தான் கெட போகுது. அது இந்த சரக்கு மேல சத்தியம்.
ஆனா
என்னடா ஆனா? டேய், காரியம் முடிகிறப்போ அண்டர்ஸ்டாண்டிங் மாறக்கூடாது. மாற மாட்ட, மாறினேன்னு வச்சுக்க.
எந்த சூழ்நிலையிலையும் நீ கோபப்படக்கூடாது. கோபம்னு ஒண்ணு வெளியே வந்தா நீ யாருங்கிறது வெளியே தெரிஞ்சிரும்.
ஏய். ம். நடரா ஸ்டேஷனுக்கு. பொண்ணு
சார், என்ன அடிக்காதீங்க.
அடிக்காதீங்களா?
பிரச்சனைக்கு நான் காரணம் இல்ல, அவன் தான்.
ம். ஆ. ம். Carry on.
ம்.
எஸ்.
ம். யோ, ஏட்டு தூக்கிட்டு போ சொல்லு.
சார், சரிங்க சார்.
அப்.
இப்போ நான் சொல்ல போற விஷயத்த ஆஃப் த ரெக்கார்ட்ல வச்சுக்கோங்க. தாவூத்தோட ரைட் ஹேண்ட் மும்பையில இருந்து வந்து தமிழ்நாட்டில் பதுங்கி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அவனால தமிழ்நாட்டுக்கு எந்த நேரமும் ஆபத்து வரலாம். தமிழ்நாடு போலீஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அலர்ட்டா இருக்கணும்.
சார், இங்க யாரும் அலர்ட்டா இல்லாம இல்ல. இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம்.
ஆஃபீஸர்ஸ், இது ஒரு ஸ்பெஷல் மெசேஜ். இங்க வந்திருக்க அண்டர்வேல்டு தாதாக்கள் ஒரு பெரிய மாஸ்டர் பிளானோட வந்திருக்கிறதா நம்ம டிபார்ட்மெண்ட் சந்தேகப்படுது.
ஆ, வேற வேலை இல்லை
அமைதியா இருக்கும் தர்மா.
ம் இல்லை சார் நாங்கள் எப்பவும் அலர்ட்டாக தான் இருப்போம்.
என்ன தர்மன்?
ஆனால் எந்த ஒரு மெசேஜ் வந்தாலும் நீங்கள் எங்களுக்கு இமிடியேட்டாக சொல்லணும் சார்.
நிச்சயமா முக்கியமான தகவல் எல்லாம் உங்களோட பர்சனல் கம்ப்யூட்டர்ல இருக்கும் ஸோ இப்போ இந்த மீட்டிங் அஃபீஷியலாக முடியுது ஆல் த பெஸ்ட்.